போகாதன்னு சொல்றாரு. ஆனா பாருங்க, நான் எதிர்பார்க்கல, எனக்கு எதிரிட்டு பாவம் என்ன பண்ணிட்டு இருக்கேன், எதிரில் வருகிறது. அல்லேலூயா. அதனால தான் அப்பொழுது இதோ வேசியின் ஆடபாரங்களோடு தரித்த ஒரு தந்திரமுள்ள ஸ்திரீ. எப்படியாப்பட்ட என்ன போட்டிருக்கு? ஏங்க, பிசாசு தந்திரம் உள்ளதாங்க. அதனால தான் ஏவாளை அது வஞ்சித்தது. அது தந்திரம் உள்ளது. நீங்க நினைப்பீங்க, நான் ஃபோனை சும்மா தான் பாஸ்டர் கையில் எடுத்தேன், நான் யூடியூப்புக்குள்ளே தான் போனேன். எங்கே போனேன்? நான் யூடியூப்பில் போய் கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் தான் கேட்டேன். நான் வேற எதையுமே என்ன பண்ணல, கேட்கவே இல்லை. ஆனால் வேத வசனம் சொல்லுது, அது தந்திரமுள்ள ஸ்திரீ, அது தந்திரமுள்ள ஸ்திரீ. நான் இன்ஸ்டாகிராமுக்குள்ளே போனேன், நான் வெறும் ஸ்டோரேஜ் மாத்திரம் தான் பார்த்தேன், சும்மா அப்படி சிரிப்பை மாத்திரம் தான் பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் உள்ள ஒரு காரம் தந்திரமான ஒரு ஸ்திரீ. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை எச்சரிக்கிறார். அதனால சொல்ற, பேதையான புறாவை போல் வாழாதபடிக்கு, பேதையான புறாவை போல் வாழாதபடிக்கு எச்சரிக்கையாய் வாழ வேண்டும். இன்னைக்கு அநேகர் சொல்ல காரியம், நான் இது விரும்பல, நான் சும்மா தான் கையில் ஃபோன் எடுத்தேன், சும்மா தான் ஒரு மெசேஜ் அனுப்புனேன், ஒரு ஆளுக்கு ஒரு ஹாய் தான் போட்டேன், திரும்பி அங்கேருந்து என்ன பண்ணிச்சு, மெசேஜ் வந்தது. எங்க வந்துச்சு? கத்த சொல்லாது, நான் அந்த வழியை நான் உன்னை போக சொல்லவே இல்லையேப்பா, அந்த வழியை நான் போக நான் விரும்பவே இல்லையே. நீங்க சொல்ற காரியம்னா, நான் சும்மா தான் கையில ஃபோன் எடுத்தேன், ஃபேஸ்புக்கில் போய் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்கோ தேவ செய்தியை கேட்பதற்காக தான் நான் உள்ள கடந்து போனேன். ஆனா அங்க தந்திரமான ஒரு ஸ்திரீ உள்ளே கடந்து வந்தாள். எல்லாரும் சொல்ற காரியம் தான், நான் விரும்பலை, ஆனா விரும்பாததையே செஞ்சுட்டு இருக்கேன். நான் இதை எதிர்பார்க்கல, இது உள்ள வருமானம் எதிர்பார்க்கவே இல்லை, ஆனா அந்த வழியா நான் கடந்து போனேன். அது தந்திரமான ஒரு ஸ்திரீ உள்ளே கடந்து வந்தான். உங்க வாழ்க்கையில எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் எச்சரிக்கிறார். இந்த மாதத்துல கடைசி நாள் நான் கேட்ட ராத்திரி கேட்ட, ஏசப்பா என்ன வார்த்தை பேசணும்? ஆசீர்வாதத்தை, எல்லா ஆசீர்வாதம் தான் இருக்கு, எல்லா ஆசீர்வாதம் தான் கர்த்தர் கொடுக்கிறாரு. அப்ப இந்த ஆசீர்வாதத்தை நம்ம ஏன் பெற்றுக்கொள்ள முடியல? நம்ம கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவன் தான். தந்திரமுள்ள ஸ்திரீ, நல்லா சொல்லுங்க, கர்த்தர் எல்லா வசதியும் கொடுத்து ஏதேன் தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளை கர்த்தர் வச்சிருந்தார். எல்லா ஆசீர்வாதம் இருந்துச்சுங்க. ஆனா அவங்களால வாழ முடிஞ்சுதா? அந்த ஏதேன் தோட்டத்துல இந்த உலகத்துல கிடைக்காத